இயற்கையின் சீற்றம் மண்சரிவு வடிவில் தமது வாழ்வை கேள்விக்குறியாக்குவதாக குறிப்பிடுகின்றனர் மலையக மக்கள். மண்சரிவு ஏற்படும் போது இருப்பிடங்களை விட்டு வெளியேறுவதும் பின்னர் மீண்டும் சொந்த இடங்களுக்கு திரும்புவதுமாகவே தமது வாழ்க்கை அமைந்துள்ளதாக அங்கலாய்க்கின்றனர் மலையக மக்கள். அதற்கு திகியோவிட்ட டெனிஸ் வத்த தோட்ட மக்களும் விதிவிலக்கல்ல.
கடந்த வாரங்களில் பெய்த கடும் மழை காரணமாக மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருப்பிடங்களிலிருந்து வெளியேறுமாறு தெஹியோவிட்ட டெனிஸ்வத்த தோட்ட மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு அபாயம் காரணமாக இருப்பிடங்களை விட்டு வெளியேறிய எண்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று பதினான்கு பேர் தற்காலிகமாக டெனிஸ்வத்த தோட்ட தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் குறித்த தொழிற்சாலையும் சேதமடைந்துள்ள நிலையில் அங்கு தற்காலிகமாக தங்குவதற்கு எவ்வித வசதிகளும் இல்லை என இந்த மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
அண்ணாவும் என் வீட்டு மகனும் என் மருமகளும் இறந்துட்டாங்க. நாலு பிள்ளைங்களை என் கையில கொடுத்துட்டு அவங்க நினைச்சு பிள்ளைங்க கேட்கக்குள்ள நான் சொல்லணும் பதில். அவங்களுக்கு ஒரு வசதியும் இல்லை. ஆதாரமெல்லாம் கொடுக்குறாங்க, வீடுக்கு இடம் இல்லை. அதனால எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யறதுக்கு எங்களால் முடியுமான உதவி செய்யுங்க. எங்களுக்கு நல்லா படிக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் பெரிய படிப்பு படிக்க போகணும்னு ஆசைப்படுது. அதுக்கெல்லாம் முயற்சி எடுத்து நீங்கள் தான் உதவி செய்யணும்.
இப்போ எங்கள் அம்மா எங்களுக்கு இல்லை. அம்மா எங்கள் தாத்தாவும் அப்படித்தான். எங்கள் அப்பா என் மேலே நல்லா பாசமாக இருந்தார். எங்கள் அப்பா அன்னைக்கு அளவு பார்த்து சொன்னார், இப்போ என் புள்ள இப்போ என் பிள்ளைக்கு என் கழுத்துக்கிட்ட வந்துருச்சு, இனி எனக்கு நான் செத்தாலும் பரவாயில்லன்னாரு. அந்த மாதிரிக்கே செத்துட்டாரு. எங்கள் தம்பிக்கு இன்னும் விஷயம் தெரியாது.
லட்சத்துல முன்னூத்தி அறுபது பேர் மாதிரி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஒரு ஸ்டோர்ல தான் நாங்க இருக்கிறோம். சாப்பாடு மட்டும் அரசாங்கத்துல எங்க இருந்தோ கொண்டாந்து கொடுக்குறாங்க. மந்திரிமாரெல்லாம் வராங்க, எங்களை எல்லாம் வச்சு போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் எங்களுக்கு இப்ப பதி பதினோரு நாள் ஆச்சு நாங்க இந்த நிலைமைக்கு வந்து. எங்களுக்கு யாருமே இன்னும் ஒரு பதில் கொடுக்கல.